கொள்முதல் பணி வழங்காத திருவாரூர் டிஎன்சிஎஸ்சி நிர்வாகத்தை கண்டித்து டிஎன்சிஎஸ்சி பணியாளர் சங்கம் திருவாரூர் மண்டல தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்ப்பரேஷன் பணியாளர் சங்கத்தினர் பட்டினி போராட்டம். திருவாரூரில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகம் முன்பு டிஎன்சிஎஸ்சி பணியாளர் சங்கத்தினர் மற்றும் திருவாரூர் மண்டல தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷன் பணியாளர் சங்கத்தினர் நடப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கோடை குறுவை பருவத்தில் பணி மூப்பின் அடிப்படையில் கொள்முதல் பணி வழங்காத நிர்வாகத்தை கண்டித்து தொடர் பட்டினி போராட்டத்தை நடத்தினர். பணி மூப்பின்படி விடுவிக்கப்பட்ட அனைத்து கொள்முதல் பணியாளர்களுக்கும் உடனடியாக பணி வழங்கக் கோரி பாதிப்படைந்த பணியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த பட்டினி போராட்டத்தில் தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்ப்பரேஷன் பணியாளர் சங்கத்தின் திருவாரூர் மண்டல செயலாளர் பாண்டியன் தலைமையில் மண்டல தலைவர் அம்பிகாபதி, மண்டல துணை செயலாளர் முருகன் முன்னிலையில் மண்டல இணை செயலாளர் மணியரசன், மண்டல அமைப்பு செயலாளர் வீரமணி, கொள்முதல் பிரிவு துணை செயலாளர் சுதர்சன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.